மண் எடுக்கிறது.
அது எல்லாமே இந்த வரசாப்பழம் எல்லாமே தெரியும் தானே.
அது ஒரு சந்தோஷமா, வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷமான.
ஆமா, ஆமா, ஆமாங்க. அன்னைக்கு மேடையில சொன்னாங்க நம்ம ஆளுங்க.
நான் அன்னைக்கு பேசினேன்.
எல்லாமே மதிமாறன் தான் நம்ம ஊர், நம்ம கோக்காலுக்கு ஆதிவாசிகளுக்கு எல்லாம் மதிமாறன் தான் எல்லாம் சொல்றது, வைக்கிறது, என்ன செஞ்சாலும் சரி, கோக்கால் என்னென்ன நடக்குது எல்லாமே மதிமாறன் தான் தெரியுது.
நான் ஒரு தேசிய கருத்தரங்கு காலேஜ்ல பேசணும்னு எல்லாமே.
எல்லாமே அதான் சொல்றாங்க.
அப்புறம் அந்த பாட்டு பாடினேன்.
ஓ, அப்படிங்களா?
அந்த விளக்கே விளக்கே நெய்யொளியோ வாசாமி ஒரு பாட்டு இருக்கு இல்லைங்களா? அது ஒரு பாட்டு பாடினேன். அப்புறம் அந்த பசான பசவனியோ பசவன பாதைக்கு சரான சரான, இது ரெண்டுமே கார்ல எப்போதுமே
ரெக்கார்ட் பண்ணி
ரெக்கார்ட் பண்ணி வச்சது. கார்ல போகும்போது எப்போதும் கேட்டு எனக்கு ஒரு பாட்டு அது
சரி, நான் ஒரு இப்போ ஒரு நாளுக்கு டைம் கிடைக்கும் போது பேசிக்கிறேன். நான் ஒரு பாட்டு கட்டியிருக்கிறேன், ஐநூறு அம்மனோர், ஐநூறு ஐயா அம்மனோர் அம்மனோர் அவான்ட்டு ஒரு பாட்டு கட்டியிருக்கிறேன். அப்புறம் மொளமா எடுத்துக்கிறேன். அப்போ நீங்க அந்த பாதையை வச்சுட்டே
நீங்க எப்போனாலும் சரி, எனக்கு அது நான் எனக்கு கார்ல போனா மனசுக்குள்ள அது இப்போ பஸ்ஸான பசவனியோ அப்படின்ட்டு அந்த கை தட்டி பாடுறது ஃபுல்லாவே நான் இங்கேருந்து கோத்தகிரி போற வரைக்கும் அதே பாட்டு தான் இருக்கும். என் வீட்டுல எல்லாம் கேட்கும்.
சரி, சரி.
ரொம்ப சந்தோஷமா.
ஆமா, ஆமா.
சோலூர் கோக்காலுக்கு எங்க இருந்தாலும் நீ தான் இங்க வருவ. அதனால எல்லாம் புரிஞ்சிருச்சு உனக்கு.
சரிம்மா, வரேன்.
அர்த்தம் புரியல சார் அது.
எல்லாம் புரிஞ்சிருச்சு.
விதைக்கிறாங்க தானே, அது விதைக்கிறது எவ்வளோ அது
அந்த பாட்டு தான்.
அந்த அந்த காலத்துல அந்த சாமை கோதுமை எல்லாம் அறுக்குறாங்க, சாமை அறுக்குறாங்க இல்லையா, ஒரு மூட்டை ரெண்டு மூட்டைன்ட்டு அதுக்கு அதுக்காக அந்த
அப்புறம் அதுக்காக அப்புறம் அந்த விளக்கே விளக்கே நெய்யொலியோ.
அந்த விளக்கு எந்த அர்த்தம்னு எனக்கு தெரியுங்களா? அந்த காலத்துல புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருந்தாங்களாமா. அப்போல்லாம் விளக்கு தானே, நெய் விளக்கு தானே. அப்புறமா வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களாமா.
சாமி கோச்சிட்டு வெளியே போயிட்டாரு.
சாமி கோச்சி விளக்க தூரம் போயிச்சாம். இருட்டில் இருக்கும்போது அந்த பொம்பளை அந்த மாதிரி பாட்டு எடுக்குது. விளக்கே விளக்கே ஈவலியோ வாசாமி, தவட்டை மரத்தில் வழியோ,
சேலக்காய் மரத்துல இருக்கியா?
சேலக்காய் மரத்தில் வழியோ, அந்த பழ வகை எந்த மரத்துல இருக்கிற?
அந்த பழ மரத்துல அந்த மரத்துல நீ வா அப்படின்னு.
சரி, ஒரு பாட்டு பாடுங்க.
கூப்பிடுதாரா?
நீங்க ஒரு பாட்டு பாடுங்க தானே.